சுபம் ஓம் மாங்கல்யம் தந்து நானே நவஜீவன ஹேதுனா கண்டேஹே. இது மாதிரியான ஒன்பது கலசம். நடுவுல இருக்கிறவர் சூரியன், இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் செவ்வாய். எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாமியினுடைய ரத்தங்கள், சாமியினுடைய நரம்புகள். உள்ள இருக்கக்கூடிய தண்ணி வந்து பாத்தீங்கன்னா சாமியினுடைய ரத்தங்கள். அவருக்கு திருமண பாக்கியம் தடங்கள் ஆயிட்டு இருக்கு. அந்த தடங்கள் எல்லாம் ஆகாம நல்ல விதமா சீக்கிரமா அவருக்கு கல்யாண பாக்கியம் அமையணும். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கதலி விவாகம்னு சொல்லக்கூடிய அந்த பூஜையும் பிளஸ் சர்ப்பசாந்தி பூஜையும் பண்ண போறோம்.
காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தினமும் பரிகார பூஜை நடக்கும். பரிகாரத்துக்கு உகந்த நாள் செவ்வாய், வியாழன், ஞாயிறு மூன்று நாள் பரிகாரம் செஞ்சா உத்தமம் என்கிற விதி.
என் பேர் டிஎன் நாயுடு. நான் எங்களோட சொந்த ஊர் வந்து சித்தூர். சித்தூர்ல இருந்துட்டு எங்க சக்கலப்பாடி பையனுக்கு கதலி கல்யாணம் பண்றதுக்காக வந்தாச்சு.
நமஹ பவே பவே நாதி பவே பவத்சமா.
ராம பக்தாய நமக, ரண தீராய நமக, அஷ்டநாகமூர்த்திய நமக, மகா.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, kovil Ula சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவது நான் சுரேஷ். kovil Ula சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யணும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்னைக்கு என்ன வீடியோனா, ஈரோடு மாவட்டம் சங்கமேஸ்வரர் கோயில் கூடுதுறையில பரிகார பூஜை நடக்குதுங்க. இங்க பரிகார பூஜை என்னென்ன செய்யலாம், என்ன வருதுங்கிறத பத்தி நம்ம கூட ராஜீவ் ஐயர் அவர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி கேட்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கதலி விவாகம் பிளஸ் சர்ப்பசாந்தி பூஜையானது பண்ண போறோம். அப்போ பூஜைக்கு உண்டான பொருள் எல்லாம் இங்கேயே தேவஸ்தானத்துல கடை டென்டர் விட்டாங்க. இங்க தேவஸ்தானத்துல எல்லாமே பேக்கேஜ் தான். இது மாதிரியான பூஜை பொருட்கள் எல்லாமே கொடுத்துருவாங்க. இன்க்ளூடிங் அதுக்கு பேக்கேஜுக்கு உண்டான சார்ஜஸ் தேவஸ்தானத்து மூலியமா, தேவஸ்தானத்து கடை மூலியமா வாங்கிப்பாங்க. இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கதலி விவாகம்னு சொல்லக்கூடிய அந்த பூஜையும் பிளஸ் சர்ப்பசாந்தி பூஜையும் பண்ண போறோம். இந்த பூஜையை இப்ப ஸ்டார்ட் பண்றோம். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
என் பேர் ஜெயபிரகாஷ் ஐயர், தென்னிந்திய புரோகித சங்கத்தின் மாநில செயலாளராக இருக்கேன். இப்ப இங்க வந்து கலத்திர தோஷ பரிகாரம், கதலி விவாகம், சர்ப்ப பூஜை, நாகதோஷ பரிகாரம் நடக்குது. ஆந்திரால இருந்து இந்த பக்தர்கள் வந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்ப நம்ம சிறப்பா இங்க பூஜை பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பரிகாரங்கள் அவருக்கு திருமண தடையினால தாரதோஷம், கதலி விவாகம், நாகதோஷம் மூன்றும் செய்யறோம். இந்த பூஜை ஆந்திரால இருந்து இந்த மக்கள் வந்திருக்காங்க, இவங்களுக்காக செஞ்சு கொடுக்குறோம். இப்ப அவங்க என்ன தோஷத்துக்காக வந்திருக்கோம், எதுக்காக இந்த பரிகாரம் எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க இந்த மாதிரி பக்தர்கள் காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தினமும் பரிகார பூஜை நடக்கும். பரிகாரத்துக்கு உகந்த நாள் செவ்வாய், வியாழன், ஞாயிறு மூன்று நாள் பரிகாரம் செஞ்சா உத்தமம் என்கிற விதி. அதனால இது பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டா திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரதோஷம் பரிகாரம் செய்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். திருநணான்னு சொல்லக்கூடிய பேரு பேர் பவானி. காசி ராமேஸ்வரங்களுக்கு அப்புறம் புகழ்பெற்ற சேத்திரம், தென்காசின்னு சொல்லி இதை அழைப்பாங்க. பரிகார ஸ்தலம், சைவ வைணவ ஸ்தலம் இந்த திருக்கோயில்.
என் பேர் டிஎன் நாயுடு. நான் எங்களோட சொந்த ஊர் வந்து சித்தூர். சித்தூர்ல இருந்துட்டு எங்க சக்கலப்பாடி பையனுக்கு கதலி கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. இந்த பூஜை இப்போ சமயத்து நடந்துட்டு இருக்குது. இந்த பூஜை நல்ல விதமாக நடக்குது. வேற யாராவது இங்க வந்து பூஜை பண்ணிக்கலாமன்னா வந்து பண்ணிக்கலாம். நல்லா பூஜை பண்றாங்க. இங்கே நான் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயில் ஏஎஸ்ஓ ஃபோன் பண்ணேன். வெப்சைட்ல பார்த்துட்டு அந்த வெப்சைட்ல ஏஎஸ்ஓ வந்துட்டு இவர் பந்துலு ஜெயபிரகாஷ் பூஜாரியோட நம்பர் கொடுத்தாரு. அவரை வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு நான் அங்கிருந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்த பிறகு அவர் நல்ல விதமாக அவரே அரேஞ்ச் பண்ணாரு. அரேஞ்ச் பண்ணிட்டு பூஜை அவரே ரெண்டு பந்துலு சேர்ந்து பூஜை நல்ல விதமாக செஞ்சு இருக்கிறாங்க. இன்னும் நவகிரக பூஜை முடிஞ்சு போச்சு. இன்னும் கதலி கல்யாணம், ஹோமம், அப்புறம் நாகதோஷ பூஜை இருக்குது. இது முடிஞ்சிட்டு பிறகு நாங்கள் கிளம்புவோம்.
வாழை மரத்தை மம மம பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேன கதலி கன்னிகானாம்.
மம பூர்வத்த சங்கல்பித பிரகாரேன கதலி
ஆஹ் நீங்க என்ன கோத்திரம்?
ஏழு கோத்திரம்.
விஷ்ணு கோத்ரானாம் கதலி கன்னிகா இல்ல இல்ல அவரு பொண்ணு பொண்ணு விஷ்ணு கோத்திரம்.
விஷ்ணு கோத்திரம் கதலி
விஷ்ணு கோத்ரானாம் கதலி கன்னிகானாம் மகாலட்சுமி நாம்னீனாம் மம தற்காலிக ஜாதக தோஷ கலத்திர தோஷ பரிஹார சாந்தி பூஜா விதான கதலி ரூப கன்னிகானாம் மகாலட்சுமி நாம்னீனாம்.
கதலி கன்னிகான மகாலட்சுமி மம தற்காலிக ஜாதக தோஷ கலத்திர தோஷ பரிகார பூஜா கதலி கனிகான மகாலட்சுமி மாமி
கங்கணம் தொட்டுக்கோங்க. ரக்ஷாபந்தன சுபமுகூர்த்தம் தற்காலிக ஜாதக பிரகார தோஷ பரிகார நிவர்த்தி பூஜா சமயே மாங்கல்ய லக்ஷ்மி மாங்கல்ய வைபவ பூஜா சமயே அமவசாது அதிசீக்கிர கல்யாண பாக்ய அனுகூல சித்தியர்த்தம்.
லக்ஷ்ணா சுபமுகம் தற்காலிக ஜாதக தோஷ நிவர்த்தி மாங்கல்ய வைபவ அனுகூல
எல்லாரும் கொடுங்க, எல்லாரும் கொடுங்க. இந்த வாழை மரத்தை நான் பிடிச்சுக்கிறேன். இப்படி தொட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா கட்டி விட்டுறணும். சரியா? கையில வச்சுக்கோங்க. நான் அதை நான் பிடிச்சுக்கிறேன்.
மூணு மூணு.
ஆஹ் பிரார்த்தனை பண்ணிக்கணும், தொட்டுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் கர்த்தமேன பிரஜாபூதாமகிஷம்பவ கர்த்தமாம் ஸ்ரீயம் மாதயமே குலே மாதரம் பத்மமாலினி ஆபஸ்ருதந்த துக்னாயுதமே கிரகேண தேவிம் மாதரம் ஸ்ரீயம் மாதயமே குலே ஆருத்ராமுஷ்கரணம் புட்டிம் ஸ்வர்ணாமேவ மாலினீம் சூர்யாம் ஹிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதா மகாமஹ ஆருத்ராமித்கரணம் மட்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதா மகாமஹ தாம் மகாமகாஜாதவேதோ லக்ஷ்மீவனபகாமினி யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதங்காபோதாசோஷ்மான் விந்தேயம் புருஷாணாம் மகாதேவீம் ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மாங்கல்யதாரணம் சுபம். ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டேஹே பத்னாவிஷே சஞ்சீவ சரதாம் சதம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாசாதக சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மூணு மூணு போட்டாச்சா? போட்டு வைங்க, முடிச்சு போட்டு வைங்க. இங்க முடிச்சுக்கு ரெண்டுக்கு மாலை கழட்டுங்க. கல்யாணாத்மன காந்தாய காமிதார்த்த பிரதாயனே ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாணதகே நதகே ஸ்ரீயாம் ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். போட்டுங்க, மேல எந்திரிங்க, சுத்தி வாங்க அக்னியோட மூணு வாட்டி. ஓம் யானி காணி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி ந வினஷ்யந்தி பிரதக்ஷணம் பதே பதே பிரதக்ஷணம் பாபநாசாயத பிரதிஷ்ட பல சித்தகே பிரதக்ஷணம் கரோமி த்வா பிரசீத பரமேஸ்வரா. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய வதகே நமः. அந்நிதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம. அஸ்மதாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வராः. காயேன வாச்சா மனசேஞ்ச தைர்யா புத்யார்ப்பணா வா பிரகிதோஷு பாவ கரோமி யஸ்ய சகலம் பரஸ்மைத நாராயணாயேத சமர்ப்பயா. அப்படி சுத்தி நாராயணாயேத சமர்ப்பயாமி. அப்பா அம்மா வாங்க, இங்க வாங்க. அப்பா அம்மா, பையனோட அப்பா அம்மா. அப்படியே நான் நான் சொல்றத சொல்லுங்க. பையனை நடுவில் நிக்க சொல்லுங்க. மம புத்திரானாம், பையன் பேரு, நாமதேயானாம் தற்காலிக ஜாதக பிரகார ஜாதக பிரகார தோஷ பரிகார சாந்தி பூஜா விதான மகாலட்சுமி நாம்னீனாம் கன்னிகானாம் கதலி கன்னிகானாம் மம புத்திர தற்காலிக ஜாதக தோஷ பரிகார பூஜா விதான மாங்கல்யதாரண வைபவ முகேன தாரா முகூர்த்தம் பாணிகிரகணம் சுபமங்கலம் சுபம்.
జాతక ప్రకారం దోష పరిహార పూజా విధానం మహాలక్ష్మి నామ్నేన కన్యాన కదలి కన్యాన మమ పుత్ర జాతక దోష పరిహార పూజ మాంగళ్య వైభవ ముఖేన తారాం పానీగ్రహ శుభమంగళం శుభం.
சொல்லுங்க. அல்லி சாட்சியாக, அக்னி சாட்சியாக, அரசாணி சாட்சியாக, முப்பத்து முக்கோடி தேவர்கள் சாட்சியாக, வேத பிராமணர் சாட்சியாக, குலதெய்வ சாட்சியாக எங்களுடைய புத்திரன், பையன் பேரு என்கின்ற மணமகனுக்கும் மகாலட்சுமி என்கின்ற வாழக்கண்ணு கன்னிகைக்கும் பரிகார ரீதியாக தாராமுகூர்த்தம் பாணி கிரகணம் செய்து கொடுத்தோம், செய்து கொண்டோம், செய்து கொடுத்தோம், செய்து கொண்டோம், செய்து கொடுத்தோம், செய்து கொண்டோம்.
అల్లు సాక్షిగా, అగ్ని సాక్షిగా, అవసాన సాక్షిగా, ముప్పத்தி మూడు కోటి దేవతలు వేద బ్రాహ్మణ సాక్షిగా, ఇందులోనే పుత్ర
தாராமுகூர்த்தம் சுபம். அப்படி உட்காந்துங்க, உட்காருங்க, திரும்பிங்க, உட்காரு, கொலையை போட்டு உட்காரு. ஆ வேண்டி வேண்டி அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. மேல வந்துருங்க.
போயிட்டு கோயில்
அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காது கால் வச்சிருக்காங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி நீ நீங்க முன்னாடி போங்க, நீங்க எப்படி வாங்க.
ஆஹ் ஊதுபத்தி கால் வச்சிருக்காங்க.
கால் கிட்டே வச்சா கால் உள்ள போகணும்.
அந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம்
அம்மா, இந்த பக்கம்.
நிவேதனந்தான்யம் வடம் பகவத்ர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹோ. மெதுவா போயிட்டு பிள்ளையார் மூணு வாட்டி பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்குங்க. உங்களுடைய குலதெய்வ இஷ்டத்தை இது வேண்டிக்கங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க. துர்கா லட்சுமி சரஸ்வதி வேண்டிக்கங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். கணானாம் த்வாஹா கணபதிகம் அவாமஹே கவிம் கவீனாபவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மாணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ரண்வன்னோதவீஷிதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. ஓம் துர்கா பரமேஸ்வரி நமஹ. ஓம் ஜாதவேதசே சதமாமசாமமராதீயதோடதः திவேதः ஷணப்பர்சதி துர்கான் விஸ்வானாவேவ சந்தம் துரிதாதக்னிः தாமக்னிவரணாம் தபசா ஜலந்திம் வைரோசனம் கர்மபலேஷு துஷ்டாः துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்யே துர்தர்ஷே நமः. அக்னே சம்பாரயானவ்யா அஸ்மான் ஸ்வஸ்தி விரத துர்கான் விஸ்வாஹ பூஷ்டபிருதிவி பகுலானுரேபவாதோ பாயதனயஹியோ விஸ்வானினோ துர்கः ஜாதவேதः சிந்தும் நனாவாது துர்தாதபர்ஷிः அக்னேः த்ரீவன்மனசா கிருணானோऽஸ்மாகம் வோத்ய விதாதனூனாம் பிரதனாசுதகம் சஹமானமுக்ரமக்னகம் வரமாசதஸ்தாத்.
ஷனப்பிரசதுர்கான் விஸ்வாக்ஷாமக்தேவோ அதிதுர்ஷாத்யக்னிः பிரத்யோட்சகமீத்யோ அத்வரேசோசனஸ்ய ஹோதானவ்யம் சஹஸ்ஸி ஸ்வாம் ஜாக்னேதனமம்பிப்ரயஸ்தனூனாம் கோபீஜிட்டமைஷானுசித்தந்தவேந்திர விஷ்ணோரனுசஞ்சரேம நாகஸ்ய விரட்டம சம்வசானோ வைஷ்ணவீம் லோகேஹ மாதயந்தாம் கார்த்தியாயனாய வித்மஹே கன்யகுமாரீ ச தீமஹி தன்னோஹ துர்கி பிரச்சோதயாதே. வேதநாயகுடனவர் சங்கமேஸ்வர சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமஹ. ஓம் சத்யோ ஜாதம் பிரவர்த்தியாமி சத்யோ ஜாதாய வே நமஹ. அடுத்தது கல்யாண சுப்பிரமணியரை வேண்டிக்குங்க. சீக்கிரமா கல்யாண பாக்கியம் அமையணும்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் வள்ளி தெய்வானி அம்பிகா சமேதாய கல்யாண சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. கல்பத்ருபம் ரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வய மனோமயமேஹ வக்திரம் கார்த்தியாயனீ பிரிஹதம் கடிபத்தபாஹம் கௌபீனதண்டதர தட்சிணஹஸ்தமீಢே மயூராதரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரதேகம் மகச்சித்தகேகம் மகாதேவதேவம் மகாதேவபாலம் மகாவேதபாலம் பஜே லோகபாலம் ஷண்முகாய வித்மஹே ஷடாநாதாய தீமஹி தன்னோஹ ஸ்கந்த பிரச்சோதயாதே. நாகவல்லிம் தலிரதே கற்பூரசூரண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதட்சதாம் ஆவாகித தேவதாய நமஹ. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கதாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமாங் காமகாமாய விஜ்ஞோஹ காமேஸ்வரா வை சிரவணாய தாதோ குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. சர்வஸ்யார்த்தி சர்வசிதர்த்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதே. பூ எடுத்து கையில வச்சுக்கோங்க. எல்லா சாமியும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் யோபாம் புஷ்பம் மேதா புஷ்பவான் மிருதாவான் விஷவான் பவதி சந்திரமாபாரவாம் புஷ்போஹ புஷ்பவான் மிருதாவான் விஷவான் பவதி ஏவம் மேதா யோபாம் ஆயதனம் மேதா ஆயதனவான் பவதி. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ரட்ச ரட்சாந்தாரயாமி. ஓம் சங்கமேஸ்வரரை வேண்டிக்கங்க. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் வேதநாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதின் நாயகன் ஆழ்திரை நாயகன் பூதநாயகன் புண்ணிய மூர்த்தியே மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலை வீங்கினல் வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றவே ஈசன் எந்தன் இணையடி நிழலே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலம் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை கண்ணில் நல்ல கதரு கழுமலவ நகர் பெண்ணில் நல்லாலோடு பிறந்தகை இருந்ததே. அநேக கோடி பிரார்த்தனை புஷ்பைஹி சம்பூஜயாமி. பூ எடுத்துக்கங்க, பிரார்த்தனை பண்ணி போட்டுருங்க. தேவதேவ ஜெகநாதா ஜெகதானந்த காரணாக அக்னிகாரிய பிரவர்த்தியானாம் அனிக்யாம் தேகிமே பிரபு. பூ போட்டு அக்னிகாரிய ஆரம்பிச்சிடலாம். நாகர்கா புரோச்சி.
அனந்தாய நமக, பத்மிகே நமக, வாசுதேவாய நமக, கார்கோடகாய நமக, பத்மாய நமக, மகாபத்மாய நமக, சங்காய நமக, சங்கபாலியாய நமக, துரதராஷ்டிராய நமக, புலிகாய நமக, புராணாய நமக, புருஷாய நமக, அநேகாய நமக, விஸ்வரூபாய நமக, நாமதாயினே நமக, சரத்சந்திராய நமக, சுந்தரரூபாய நமக, பக்ஷிராஜாய நமக, கணப்பிரியாய நமக, வரப்பிரதாய நமக, வாயு பக்தாய இந்திரே நமக, தயரூபாய நமக, ரம்யரூபாய நமக, ராமபக்தாய நமக, ரணதீராய நமக, அஷ்டநாகமூர்த்தே நமக, மகாநாகமூர்த்தே நமக, நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி பூஜயாமி. சர்பராஜாய வித்மகே சகஸ்பரணாய தீமகே தன்னோ நாக பிரச்சோதயாத். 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 சகசீரிஷாய வித்மகே விஷ்ணுதல்லபாய தீமகே தன்னோ நாக பிரச்சோதயாத். சகசீரிஷாய வித்மகே விஷ்ணுதல்லபாய தீமகே தன்னோ நாக பிரச்சோதயாத். சகசீரிஷாய வித்மகே விஷ்ணுதல்லபாய தீமகே. சரி, கையில.
கீழே வச்சு பிளேட்டை கீழே வச்சுட்டு சகசீரிஷாய வித்மகே விஷ்ணுதல்லபாய தீமகே தன்னோ நாக பிரச்சோதயாத். சகசீரிஷாய வித்மகே விஷ்ணுதல்லபாய தீமகே தன்னோ நாக பிரச்சோதயாத். அநேக கோடி பிரார்த்தன பிரதட்சண நமஸ்காரான சமர்ப்பயாமி. கையில வச்சுன்னு பிரார்த்தனை பண்ணி சகல தோஷம் நீ நல்லபடியா இதாகணும்னு சொல்லி போட்டு ரூபம் போட்டு ரூபம் காட்டிடும். ரூபம் சுகந்திஞ்ச மனோகரகம் கதலாகர சம்யுக்தம்
அமிர்தோத்பவே அமிர்தபுருஷணே அமிர்தோபஹார மகாநைவேத்யம் நிவேதயாமி. நிவேத்யானந்தர ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. நீராஞ்சனம் தர்ஷயாமி. கர்ப்பூரச்சூரண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதர்ஷதாம். சர்வராஜதேவதாய நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் சர்வராஜாய வித்மஹே சகஸ்ரவனாய தீமஹி தன்னோ நாகராஜ பிரச்சோதயாத். சர்வஸ்யார்த்தி சர்வஸ்ய சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜகதே குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் சர்வஸ்யார்த்தி சர்வசிதர்த்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெகதே வைஷ்ணவராய வித்மஹே லாலுரூபாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். அக்னிம் பிரதிஷ்டாभ्यां நமः. அக்னிம் பிரஜ்வால்யாய நமः. ஓம் இந்திராய அஷ்டதிக்பாலக தேவதா நமः. இந்திராய நமः, அக்னயே நமः, யமாய நமः, நிர்ணயே நமः, வருணாய நமः, வாயுவே நமः, குபேராய நமः, ஈசான்யாய நமः, அஷ்டதிக்பாலக தேவதா நமः, மத்யே அக்னயே நமः. ஓம் அக்னயே இதன்ன மம. ஓம் கணானாம் த்வாஹா கணபதிகம் அவாமஹே கவிம் கவீனாபவஸ்ரவஸ்தமாம் பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம் ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே ஸ்வாஹா. ஓம் நமோ கணபதயே ஸ்வாஹா. ஓம் நம பிரபதபதயே ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே ஸ்தலம்போதராய ஸ்வாஹா.
ஓம் ஏகதந்தாய ஸ்வாஹா. ஓம் விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் சிவசுதாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வரதமூர்த்தயே ஸ்வாஹா. ஓம் மகாகணபதயே ஸ்வாஹா. ஓம் வாஞ்சிதார்த்த கணபதயே ஸ்வாஹா. ஓம் மதமோதித கணபதயே ஸ்வாஹா. ஓம் பக்தசங்கர நிவாரண்ய கணபதயே ஸ்வாஹா. ஓம் மோதகப்பிரிய மகாகணபதயே ஸ்வாஹா. ஓம் லட்டூகப்பிரிய மகாகணபதயே ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதயே நமஸ்தே ஸ்லம்போதராய கதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே ஸ்லம்போதராய கதந்தோஹ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவீம் வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவீம் வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவீம் வித்மஹே விஷ்ணுபத்னி விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவீம் வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவீம் வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவீம் வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கா ஓம் க்ஷேத்திரதேவதாய குலதேவதாய தன்னம க்ஷேத்திரதேவதாய நம வேதாம்பிகா சமேத சங்கமேஸ்வர சுவாமினே நமः. ஓம் தன்னகேஷாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னகேஷாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வாகர்த்தாவிவ சம்வர்த்தா வாஹர்த்த பிரதிவர்த்தகே ஜகதஹ பிதரம் வந்தே பார்வதி பரமேஸ்வரோ ஸ்வாஹா. ஓம் கௌரி நமாதுரிதானுர்பவாதிஸ்பத்தேகபதே திவபதே ச சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பகோபதே சகஸ்ராட்சரா பரமே व्योமன்னத ஸ்வாஹா. நமோ ஹிரண்யபாகவே ஹிரண்யரூபாய ஹிரண்யபதகே அம்பிகாபதகே உமாபதகே வசபதகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சத்யோஜாதம் பிரவர்த்தியாமி சத்யோ சுசுராத மகாஜாலாய சக்கரவர்த்தியாப்ய ஸ்வாஹா. தொட்டுங்க, தொட்டு கொடுங்க. எந்திரிச்சு மேல மூணு வாட்டி சுத்தி வாங்க, பிரதட்சணையை சுத்தி வாங்க எல்லாருமே சேர்ந்து. அவர்கிட்ட கொடுங்க தடத்தை.
ஓம் யானி கானி ச பாபானி ஜன்மாந்தரகிருதானி சாஹ தானி தானி ந வினஷ்யந்தி பிரதக்ஷணம் பதே பதே பிரதக்ஷணம் பாவனாசாகித பிரதட்டபல சித்தாயே பிரதக்ஷணம் கரோமி த்வா பிரசீத பரமேஸ்வராः. சாந்தாகாரம் விதகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகவிజ్ఞானகம்யம் வந்தே விஷ்ணும் லோகஹரம் சர்வலோகைகநார்த்தம் ஸ்ரீராம ராம ராமே ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணமே. ஓம் பூர்ணாஹுதி காலஹ. இவருங்க நான் சுவாகான்னு சொல்லவோ உள்ள போட்டணும், சரியா? கையில வச்சுங்க, எல்லாரும் தொட்டுக்கோ. பிளேட் இல்ல, துணி மட்டும் எல்லாரும் கையில வச்சுக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கங்க. எந்த சொல்லுங்க ஐயா, எந்த சொல்லுங்க, கையில வச்சு வேண்டிக்கங்க. ஓம் பூர்ணாஹுதி காலஹ. ஓம் பூர்ணாஹுதி உத்தமாஹாஞ்சிரஹோதி சர்வம் வை பூர்ணாஹுதிஹ சர்வமேவாப்னோதி அதோர்யம் வைஹி பூர்ணாஹுதிஹ அஸ்யமேவ பிரதிஷ்டதி பூர்ணாஹுதிம் பட் ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் சிவ ஸ்வாஹா, ஓம் போர்புவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஓம் அக்னிமேலே ப்ரூஹீதம் யஜ்ஞஸ்ய தேவமர்த்தஜம் ஹோதாஹாரம் ரக்ததாதவம். ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். வர்தேத்வோ வர்தேத்வோ பாக்யவஸ்தோ பாக்யவஸ்த தேவோ ஹோசவிதः பிராத்பேஷட்டதமாயுத கர்மணே அக்னஹாயாய வீரயே கிருணானவ்யதாதயே நிஹோராஹாதன்ன பருஷதி. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். சன்னோ தேவி ரவிஷ்டு ராவோ பவந்தி வீரயேஹ சய்யோ ரவிஷ்டு பந்துனாஹ. அவர்கிட்ட கொஞ்சம் பூ கொடுங்க, உதிர்ப்பு அது எடுத்து கொடுங்க. ஓம் வேதாம்பிகா சமேதாய சங்கமேஸ்வர சுவாமினே நமः. பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமுகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ஜகத்தம் வரசமவயதம் சவ்யமாஹே வஹந்தம் நாகம் வாசஞ்சகண்டாம் பலேஹதவகம் சாங்குஷம் வாமபாஹே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநபம் பார்வதேகம் நமாமி. அம்பா சாம்பவி சந்திரமௌலே ரமணா அபர்ணா உமா பார்வதி காளీ சூளி ஹைமவதி சிவாத்ரணேனே கார்த்தியாயனி பைரவி சாவித்ரி நவேஷபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதாः சித்ரதே வரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அநேக கோடி பிரார்த்தன புஷ்பைः சம்போதயாமி. போட்டுருங்க.
ரட்சாந்தாரயாமி. தோஷம் மற்றும் ராகுகேது தோஷ பரிகாரம் பண்ணோம். இது மாதிரியான ஒன்பது கலசம். நடுவில் இருக்கிறவர் சூரியன், இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் செவ்வாய், இந்த பக்கம் புதன், அந்த பக்கம் குரு, அப்புறம் நடுவில் இருக்கிறது சுக்கிரன், இந்த பக்கம் சனீஸ்வரன், இந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் கேது. இந்த மாதிரி ஒன்பது கலசம், ஒன்பது விதமான வஸ்திரம், ஒன்பது விதமான தானியங்கள் வச்சு இந்த கலசத்துல ஆவாகனம் பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்வதி பரமேஸ்வரன் குலதெய்வம், அவங்களுடைய இஷ்ட தெய்வம், அதே மாதிரி கல்யாண பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி முருகப்பெருமான், இது மாதிரியான பதினோரு கலசங்கள் வச்சு இந்த மாதிரி ஆவாகனம். ஆவாகனம்னா அமர்த்துதல்னு அர்த்தம். அந்தந்த சுவாமிகளை அந்த கலசரூபமா அமர்த்துதல். மேல இருக்கக்கூடிய தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா சிரசுன்னு சொல்லுவாங்க, தா சுவாமியுடைய தலைபாகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சுத்தி இருக்கக்கூடிய மாந்தலை எல்லாம் சுவாமியுடைய முடி, ஜடா முடின்னு சொல்லுவாங்க அந்த முடி. அதே மாதிரி அந்த கும்பம், முழு கும்பம் வந்து பாத்தீங்கன்னா சுவாமியோட உடலா பாவிக்குது. சுத்தி இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுவாமியினுடைய ரத்தங்கள், சுவாமியினுடைய நரம்புகள். உள்ள இருக்கக்கூடிய தண்ணி வந்து பாத்தீங்கன்னா சாமியினுடைய ரத்தங்கள். மேல வச்சிருக்கக்கூடிய வஸ்திரம் வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு. இது மாதிரி இந்த கலசத்துல அந்த சுவாமிய ஆவாகனம் அமர்த்தி நம்மளுடைய வேண்டுதல் பிரார்த்தனை நல்ல விதமா நடக்கணும்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூஜையெல்லாம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பண்ண பூஜையினுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா கலத்திர தோஷம், ராகுகேது தோஷம். அவருடைய ஜாதகத்துல இருக்கிறனால அவருக்கு திருமண பாக்கியம் தடங்கள் ஆயிட்டு இருக்கு. அந்த தடங்கள் எல்லாம் ஆகாம நல்ல விதமா சீக்கிரமா அவருக்கு கல்யாண பாக்கியம் அமையணும் அப்படின்னு சொல்லி இப்போ கலத்திர தோஷ பரிகாரம் மற்றும் ராகுகேது பரிகாரம் பண்ணியாச்சு. இந்த வாழைக்கண்ணோட நிக்கிறாங்க. அடுத்தது இந்த வாழைக்கண்ணை விடுற வேண்டி விடுற நேரம் அவருக்கு சீக்கிரமா அடுத்தது தம்பதியா இந்த கோயில்ல இருந்து தரிசனம் பண்ணணும். சுவாமியுடைய அனுகிரகத்தால அடுத்தது தம்பதியா தரிசனம் பண்ற மாதிரியான அனுகூலம் எல்லாருக்குமா கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.